அனைவருக்கும் வணக்கம் புத்தாண்டு நட்சத்திர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போது அடுத்த நாட்கள் ஒரு வருடம் நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான ஒரு வேவ் பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கறத அந்த பதிவுல கம்ப்ளீட்டா பாக்கலாம் மேலும் பதிவுல நான் நிறைய விஷயத்த கம்ப்ளீட்டா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன் அது மட்டும் இல்லாம பதிவை நான் வந்து ஏழு செக்மெண்டா பிரிச்சிருக்கேன் டிஸ்கிரிப்ஷன்ல டைம்லைன் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு எந்த பகுதியை பார்க்கணுமோ அதை மட்டும் நீங்க பாத்துக்கலாம் ஏழு செக்மெண்டா பிரிச்சிருக்கேன்னு சொன்னேன் அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஃபேமிலி அடுத்தது உத்தியோகம் தொழில் அடுத்தது பொருளாதாரம் கடன் சார்ந்த விஷயம் அடுத்து காதல் திருமணம் திருமண வாழ்க்கை திருமண முயற்சி இது சார்ந்த விஷயம் அதன் பிறகு குழந்தை பாகியம் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் அதன் பிறகு மாணவர்கள் அப்புறம் ஆரோக்கியம் இப்படி ஏ டு இசட் எல்லாத்தையும் நான் கவர் பண்ணி எடுத்துட்டு போயிருக்கேன் ஸோ பதிவை முழுமையா பாருங்க வீடியோட எண்டிங்ல இந்த வருடத்துல நம்ம எந்த தெய்வத்தை வணங்குறது வழிபடுறது சிறப்பு மேலும் சிம்பிளா நம்ம என்ன பரிகாரம் செய்யலாம் இந்த வருடத்தை செழுமைப்படுத்திக் கொள்றதுக்கு சிம்பிளா என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கறதையும் நான் கம்ப்ளீட்டா கவர் பண்ணிருக்கேன் பதிவை முழுமையா பாருங்க கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள ஒரு பதிவா இருக்கும் மேலும் வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போறது போல பயனுள்ள பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும் முதலாவதா மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போது அப்படிங்கிறத கம்ப்ளீட்டா நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு ஆல்மோஸ்ட் தான் ஒரு ஹைலைட் ஆன ஒரு பாயிண்ட் எதுனாக்கா குரு பயிற்சி ஜூன் ஒன்றாம் தேதி பிதனத்திலிருந்து கடகத்தில் உச்சமாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பதினோரு வருடம் கழித்து மீண்டும் தற்போது இந்த வருடத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல கடகத்துல வந்து உச்ச

கேது பேர்ச்சி இந்த வருஷத்தோட கடைசியில அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி கடைசி மாசத்துல ராகு கேது தன்னுடைய போஷனை வந்து மாத்துறாங்க அதாவது கேது பகவான் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு நான்காம் இடத்துக்கும் ராகு பகவான் நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு பத்தாம் இடத்துக்கும் இடப்பெயர்ச்சி ஆகுறாங்க இந்த ரெண்டு மாற்றம் தான் இந்த வருடத்துல ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயமா இருக்கு அதுலயும் குரு பெயர்ச்சி தான் ரொம்ப முக்கியமா நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு சனி வந்து ஏழரை சனியில விரைய சனியா போயிட்டு இருக்காரு ஆனா ஜூன் மாசத்துக்கு பிறகு ஏழரை சனியுடைய தாக்கமும் கம்ப்ளீட்டா நமக்கு குறையாது

அதுலேயும் வந்து ஜூன் ஒன்னாம் தேதிக்கு மேல நல்ல முன்னேற்றம் இருக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுமைகள்லாம் கம்ப்ளீட்டா குறைஞ்சிருக்கும் ஏன்னா குரு பார்வையில சனி பகவான் வந்துருவாரு மேலும் இரண்டாம் இடத்த சனி பகவான் பார்த்தாலும் குரு நல்ல போஷனுக்கு வரதுனால ஃபேமிலியில நிறைய மங்களகரமான மாற்றங்களை நிகழ வைப்பார் எனவே குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான மாற்றங்கள் இந்த வருடத்தில் கண்டிப்பா நிகழும் ஆனால் முதல் மூன்று மாதம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அதன் பிறகு படிப்படியாக நல்ல முன்னேற்றம் குடும்பத்தில் நிகழ ஆரம்பிக்கும் அதே மாதிரி பேச்சு வார்த்தை ஃபேமிலி மெம்பர்ஸோட பேசும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும் பேசக்கூடாத வார்த்தைகளை வெளியிடறதுக்கு வாய்ப்புகள் உண்டு குடும்பத்தில் அதிகமான வாக்குவாதங்கள் வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால பேச்சுவார்த்தைகள் ரொம்ப நிதானம் அப்படிங்கிறது இருக்கணும் அதே மாதிரி குடும்பத்துல பொருளாதார ரீதியா சில சுமை அமைப்புகள் இருக்கலாம் பணம் சார்ந்த கஷ்டம் பணம் சார்ந்த சிந்தனை குடும்பத்துல வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு குடும்பத்துடைய தேவைகள் அதிகமாக இருக்கும் ஆனா ஜூன் மாசத்துக்கு பிறகு ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு வந்து பாத்தோம்னா செய்யக்கூடிய செலவுகள் எல்லாம் அர்த்தம் உள்ள சுப விரைய செலவுகளா இருக்கும் குறிப்பாக குடும்பத்துக்கு எனவே ஃபேமிலி ரீதியா நல்ல குரோத் இருக்கு ஃபர்ஸ்ட் மூணு மந்த் முதல் மூணு மாதம் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை மூன்றாம் மாதத்துக்கு பிறகு மார்ச்சுக்கு பிறகு குடும்பத்துல ஒரு மேசிவான நல்ல குரோத் இருக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கலான அமைப்புகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தெளிவு கிடைச்சிடும் எனவே குடும்ப வாழ்க்கை இந்த ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்குது அடுத்ததாக உத்தியோகம் மற்றும் தொழில் இது வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் இடத்துல எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும் போது முதலாவது நம்ம உத்தியோகத்தை எடுத்து அனலைஸ் பண்ணும்போது ஆறாம் இடத்துல சனி பார்வை வேற ஏதாச்சும் சுப கிரகம் ஆறாம் இடத்தை பார்க்கதான் பார்த்தோம் இல்ல எனவே உத்தியோகத்துல சுமை அமைப்பு இருக்கும் அதுல மாற்றுக்கிறது இல்ல ஆனா நிறைய பேருக்கு உத்தியோகம் சார்ந்த வகையில மாற்றங்கள் பயணங்கள் உத்தியோகம் சார்ந்த வகையில இடமாற்றங்கள் இதெல்லாம் சிறப்பா ஏற்படும் ஒரு இடமாற்றத்திற்கு பிறகு உத்தியோகத்துல நல்ல வளர்ச்சி கிடைக்கும் ஆல்ரெடி இருக்கிற இடத்துல இருந்து வேற இடத்துக்கு சேஞ்ச் ஆவீங்க அதன் பிறகு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும் இருப்பினும் சனி பார்வை

கொஞ்சம் அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும் கொஞ்சம் மனசுக்கு பிடிக்காத நிகழ்வுகள் அதிகமா நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் ஆனா அதுவே வருடத்துடைய செகண்ட் ஹாஃப்ல நல்ல மாற்றத்தை நோக்கி பயணிக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் டஃபா இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனா செகண்ட் ஹாஃப்ல டெஃபினட்டா நீங்க போட்ட எஃபோர்ட்டுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைச்சிரும் சம்பள உயர்வு பதவி உயர்வு எதிர்பார்க்குறீங்கன்னா அது கிடைச்சிடும் ஆனா ஃபர்ஸ்ட் பார்ட்ல முதல் ஆறு மாதம் கொஞ்சம் டஃபா இருக்கும் அவசரப்பட்டு இருக்கிற வேலையை விட்டுற வேண்டாம் அப்படியே வேலையை சேஞ்ச் பண்ணுங்கிற பிளான் இருந்தாலும் ஆல்ரெடி இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டே வேற ஒரு ஆப்ஷன் தேடுங்க இருக்கிறத விட்டுட்டு புதுசா தேடுறதுக்குலாம் அந்த நேரம் ஃபேவரா இல்லை ஆல்ரெடி இருக்கிற ஒரு வேலையில இருந்துகிட்டு புதுசா ஒரு விஷயத்துக்கு ட்ரை பண்ணுங்க அது உங்களுக்கு பாசிட்டிவா கிளிக் ஆகும் இருப்பினும் ஃபர்ஸ்ட் பார்ட்ட பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல செகண்ட் பார்ட் ரொம்ப நல்லா இருக்கு குரு பயிற்சிக்கு பிறகு உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு நல்ல மாற்றம் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிக்கும் அது வரைக்கும் பணிச்சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் அடுத்து நம்ம பார்க்கிறது உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைக்குமா அப்படினு பார்த்தனாக்கா மேக்ஸिमम ஒரு 80% நல்ல வேலை நல்ல உத்தியோகம் கிடைச்சிரும் அதே மாதிரி அப்ராட் பிளான் ஏதாச்சும் இருக்கு வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்கனா அதுக்கு இது வந்து ரொம்ப சரியான நேரம் வெளிநாடு பிளான் ஏதாச்சும் வச்சிருக்கீங்கன்னா தாராளமா மேற்கொள்ளலாம் சோ அது இந்த வருடத்துல கிளிக் ஆகும் மேக்சிமம் நிறைய பேர் சொந்த ஊர்ல இருக்க முடியாது வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகளை தான் இந்த கிரக அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும் சோ அதுல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் இருக்கு அடுத்தது நம்ம பாக்குறது பிசினஸ் தொழில் சார்ந்த விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணும்போது பத்தாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல இது எதை இண்டிமேஷன் பண்ணுதுன்னா ஜூன் மாசம் வரைக்கும் தொழில கவனம் தேவை அப்படிங்கிறத காமிக்குது ஜூன் மாசம் வரைக்கும் தொழில பெருசா இன்வெஸ்ட் பண்ணிட கூடாது கொஞ்சம் அவேரா இருக்கணும் கவனமா இருக்கணும் தொழில கொஞ்சம் தொய்வு நிலை இருக்கும் ஜூன் மாசம் வரைக்கும் தொழில் ரீதியாக எந்த மாற்றமும் பண்ணாம இருக்கிறது நல்லது ஹை ரிஸ்க் எடுக்காம இருக்கிறது நல்லது ஜூன் மாசத்துக்கு பிறகு குரு பயிற்சிக்கு பிறகு குருவுடைய பார்வை அப்படிங்கிறது சனி பகவான் மேல மோஸ்ட்லி நிறைய பேருக்கு பார்த்தோம்னா பிசினஸ் சேஞ்ச் ஆகும் அதே மாதிரி தொழில இடமாற்றம் பண்ணுவீங்க ஆல்ரெடி இருக்கிற இடத்துல இருந்து வேற இடத்துக்கு சேஞ்ச் பண்ணுவீங்க அதே போல ஜூன் மாசத்துக்கு பிறகு தொழில ஏற்பட்ட அந்த தொய்வு நிலை எல்லாம் சரியாக ஆரம்பிக்கும் தொழில் ஏற்றத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும் தொழில்ல நல்ல லாபம் நல்ல வளர்ச்சி அப்படிங்கறது ஜூன் மாசத்துக்கு பிறகு ஏற்படும் அது வரைக்கும் ரிஸ்க் எடுக்காம இருக்கிறத அப்படியே ஜஸ்ட் நகத்துறதுக்கு இந்த முதல் ஆறு மாதம் ஃபேவரா இருக்கும் ஜூன் மாதத்துக்கு பிறகு தொழில் ரீதியா நல்ல உத்தமமான நல்ல பலன்களை நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம் அது வரைக்கும் ஹை ரிஸ்க் ஹை இன்வெஸ்ட்மென்ட் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது அடுத்தது பொருளாதாரம் கடன் சார்ந்த விஷயம் இதெல்லாம் இந்த வருடத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு அனலைஸ் பண்ணும்போது ஆறாம் இடத்துல சனி பார்வை கடன் பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுல ரொம்ப முனைப்பா இருப்பீங்க இந்த வருஷத்துல கடன் சுமையெல்லாம் ஆல்மோஸ்ட் குறையும் கடன் பிரச்சனை இருந்து வெளில வரத்துக்கு முயற்சி பண்ணுவீங்க அதை நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன் என்னதான் சம்பாதிக்கிறோம் விரயமாகுதுன்னு கவலைப்பட வேண்டாம் அந்த விரயம் நல்ல விரயமாக மாறும் சுப விரயமா மாறும் ஒரு நல்ல விஷயத்துக்கு கடன் வாங்கி அந்த கடன் கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம் கடந்த காலகட்டங்களில் ஏதாச்சும் சுப மாற்றம் சுப வளர்ச்சிக்கு கடன் வாங்கியிருக்கலாம் அந்த கடனை இப்ப ரீபே பண்ணுவீங்க இந்த கடன்

கணிசமா சிறப்பா இருக்கும் பெருசா பிரச்சனையில் இருக்காது குரு பயிற்சிக்கு பிறகும் பொருளாதார ரீதியா அந்த தடுமாற்றமும் இல்ல குரு பயிற்சிக்கு பிறகு தண்ட விரை செலவு கம்மி ஆயிடும் ஏன்னா வந்து பனிரெண்டாம் இடத்தை குரு பார்த்துருவாரு சுப விரை செலவு அதிகரிக்கும் மங்களகரமான மாற்றங்கள் குடும்பத்தில் நிகழ ஆரம்பிக்கும் சுப வளர்ச்சிக்காக செலவு செய்ய ஆரம்பிப்பீங்க ஏதாச்சும் ஒரு நல்ல மாற்றத்திற்கான முடிவுகளை எடுப்பீங்க சோ அது சார்ந்த வகையில சுப விரை செலவுகள் ஏற்படும் எனவே வடத்தோட செகண்ட் ஆஃப்ல நிறைய சுப விரை செலவு காத்துக்கிட்டு இருக்கு அதுக்கு நம்ம தயாராகிடணும் பொருளாதாரம் கடன் இதெல்லாம் வந்து இந்த வருடத்துல பெருசா மேஜரா நம்மள பாதிக்கல எல்லாத்துலேயும் ஒரு வளர்ச்சி கடன் சுமையை குறைச்சி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு அதெல்லாம் சிறப்பா இந்த வருடத்துல நமக்கு ஏற்படுது அடுத்தது நம்ம மெயினா பாக்குறது காதல் உறவு திருமண முயற்சி திருமண வாழ்க்கை இதெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் இடத்துல எப்படி இருக்க போகுது அப்படி நம்ம பார்க்கும்போது காதல் உறவு எடுத்து அனலைஸ் பண்ணும்போது ஐந்தாம் இடத்துல கேது பகவானுடைய சஞ்சாரம் நிறைய பேருக்கு காதல் உறவு ஒரு மாதிரி கசப்பான ஒரு நினைவை தரக்கூடிய அமைப்புல இருக்கும் ஆல்ரெடியே பார்ட்னர் கூட அடிக்கடி வாக்குவாதம் வர்றது ஒரு சிலருக்கு காதல் தோல்வி அல்லது காதல் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய வருத்தம் குழப்பம் இதெல்லாம் ஆல்ரெடியே இருக்கும் ஒரு மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்குமா நடக்காதா காதல் உறவு திருமண உருவா கன்வெர்ட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற

அடுத்தது திருமண வாழ்க்கையை நம்ம அனலைஸ் பண்ணும்போது திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் எல்லாம் பரிபூர்ணமா உண்டு வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு நல்ல மாற்றம் நல்ல வளர்ச்சி நிச்சயமா உண்டு குரு பார்வையில ஏழாம் இடம் இருக்கு ஏழாம் இடத்தை பாவகிரகம் சில ஏக்க அமைப்புகள் இருக்கும் ஒரு சிலர் வந்து வாழ்க்கை துணை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க ஏதோ தொழில் நிமித்தமாகவோ உத்தியோக நிமித்தமாகவோ வாழ்க்கை துணையை விட்டு இருக்கிறது அல்லது வாழ்க்கை துணைக்கு சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் அப்படியே மேலோட்டமா எட்டி பார்க்கறது இது போல ஏதாச்சும் சின்ன சின்ன வருத்தங்களை கொடுக்கும் ஒரு மாதிரி ஜெயிக்க உணர்வை கொடுக்கும் ஆனா பெருசா பாதிப்பு கொடுத்துராது ஏன்னா குரு பார்வையில் ஏழாம் இடம் இருக்கிறதுனால பிரச்சனையை கொடுத்து தானா நிவர்த்தி செய்து அதன் பிறகு வாழ்க்கையினுடைய ஒத்துழைப்பு ஆறுதல பரிபூர்ணமா கொடுக்கும் எனவே திருமண வாழ்க்கை சுபத்துவம் தான் சின்ன சின்ன குழப்பம் இருக்கும் ஆனா அது பெருசா உங்களை பாதிக்காது அதே போல வாழ்க்கையினுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது சில சமயங்கள்ல வாழ்க்கையினுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில சில தடுமாற்ற அமைப்புல கொடுக்கலாம் ஏன்னா கேதுடைய பார்வை ஏழாம் இடத்துல இருக்கு ஹெல்த் ரீதியா மட்டும் வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் கிராஃப் ஏறி ஏறி இறங்கும் அதை மட்டும் நம்ம கொஞ்சம் கேர் எடுத்துட்டோம்னா போதும் மற்றபடி பெருசா இந்த பிரச்சனை இல்ல வாழ்க்கை துணையோட ஏதாச்சும் பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு பம்பு வழக்கு சரியாகும் இந்த பிரச்சனைகள் அந்த ஒரு நிவர்த்தி கிடைக்கும் பிரிந்தவர்கள் ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் வாழ்க்கை துணையால ஏற்பட்ட மன உளைச்சல் கம்ப்ளீட்டா குறையும் வாழ்க்கை துணை சார்ந்த வகையில சுபத்துவமான வளர்ச்சி இந்த நிச்சயமா உண்டு எனவே காதல் வாழ்க்கையில கவனம் தேவை திருமண முயற்சி திருமண வாழ்க்கையெல்லாம் சுபத்துவம் எதுவும் பெருசா நெகட்டிவா இல்ல ட்வெண்ட்டி டுவெண்டி சிக்ஸ் இதுக்கெல்லாம் நல்ல சப்போர்ட் பண்ணுது அடுத்தது நம்ம பாக்குறது குழந்தை பாகியம் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் இது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் இடத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு போது இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல கேது பாவ கிரகங்கள்ல மிதமான பாவின்னு சொல்லுவோம் ராகுதான் பொல்லாதவர் கேது வந்து ஒரு ஓரளவுக்கு சுபகிரகம் ஓரளவுக்கு பார்த்தோம்னா பாவ கிரகம் ஆனா பெருமளவான பாவத்துவத்தை செய்யறது இல்ல கேது அதே மாதிரி கேது தான் அமர்ந்த வீட்டின் அதிபதி போல செயல்படுவார் அப்படி பார்க்கும் போது சூரியனோட வீட்டுல இருக்காரு சூரியனை போல செயல்படுவார் ஐந்துல சூரியன் இருந்தாலும் புத்திர தோஷம் தான் எனவே குழந்தை பாகியத்துல சின்ன சின்ன தடை தாமதங்கள் இருக்கும் குழந்தை பாகியம் சார்ந்த வகையில் நிறைய விரைய செலவு ஏற்படுற மாதிரி இருக்கும் பிரெகனன்சிக்கு ட்ரை பண்றீங்கன்னா மருத்துவ செலவு அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் மருத்துவருடைய ஆலோசனின்படி செயல்படுறது சிறப்பு மேலும் அதிகமான பயணங்கள் அதிகமா வெளியிடங்கள்ல அலையிறது இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது பாடியோட ஹீட்ட கொஞ்சம் தனிச்சுக்கணும் இந்த நேரத்தில் உடல் எப்போதும் வெப்பமா இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும் எனவே கொஞ்சம் குளிர்ச்சியான ஆகாரங்கள்லாம் அதிகமா வந்து நம்ம எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்றது நல்லது கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால தடை தாமதத்தோட சுப செய்திகளை கொடுப்பார் பிரெகனன்சிக்கு ட்ரை பண்றீங்கன்னா ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்து எடுத்துக்கோங்க ஃபுட்டு தூங்குற விதம் இதிலெல்லாம் கொஞ்சம் அக்கறை தேவை பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கறது தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடியது அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் அதில் சனி பகவான் இருக்கும்போது தாம்பத்தியம் உணவு முறை தூக்க முறை இதிலெல்லாம் சில குழப்ப அமைப்புகளை கொடுப்பாரு இதிலெல்லாம் ஒரு மாதிரி தாமத அமைப்புகளை கொடுப்பாரு ஏதோ ஒரு விதத்தில் அதிலெல்லாம் வருத்தத்தை கொடுப்பாரு எனவே ப்ராப்பரா கொஞ்சம் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி நம்ம நகர்த்தணும் அதே மாதிரி ஹெல்த்ல கேர் எடுத்துக்கோங்க மருத்துவருடைய ஆலோசனையின்படி செயல்படும் போது குழந்தை பாகியம் சார்ந்த வகையில் சுப செய்திகள் மிக விரைவாக நமக்கு கிடைக்கும் கேர்லெஸ் இல்லாம கொஞ்சம் கேர்ஃபுல் அதே போல பிரகனன்சியா இருக்கிறவங்களா இந்த நேரத்தில் இந்த மாடிப்படி ஏறுறது இறங்குறது வாகனத்துல அதிகமா டிராவல் பண்றது இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது அடுத்தது பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படி நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துல கேது இருந்தா பிள்ளைகள் சார்ந்த கவலை உணர்வு அதிகமா கொடுத்துருவாரு ராசி நம்மளுடைய இன்னும் ஒரு நல்ல செய்தி கிடைக்கலையே திருமணம் ஆகலையே அப்படிங்கிற மாதிரியான கவலை உணர்வை கொடுப்பாரு அதே போல பிள்ளைகளோட சில சமயங்கள்ல அதிகமான வாக்குவாதத்தை கொடுப்பாரு அப்படி இல்லைனாக்கா பிள்ளைகளை பிரிச்சு வச்சு அதாவது வந்து பிள்ளைகள் தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ கல்வி சார்ந்த விஷயங்கள் ரீதியாகவோ வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு போக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படி பிரிச்சு வச்சு கொஞ்சம் ஏக்கத்தை கொடுப்பாரு அதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் பிள்ளைகளுக்கு ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் ட்ரபிள கொடுத்து அதுல உங்களுக்கு சில மன வருத்தங்களை கொடுப்பாரு இப்படி பிள்ளைகள் சார்ந்தவர்கள் ஏதாச்சும் வருத்தங்களை கொடுப்பாரு பிள்ளைகள் உங்க கூடவே இருக்காங்கன்னா அவங்களோட ஹெல்த்ல கேர் எடுத்துக்கோங்க அப்படி உறவு நிலைகள்ல அவங்களை கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கிறது நல்லது பச்சிலம் குழந்தைகளா இருக்காங்கன்னா அந்த பிள்ளைகள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்த்துக்கோங்க இந்த நேரத்துல கொஞ்சம் துருத்துருன்னு இருப்பாங்க எனவே பச்சிலம் குழந்தைகளை கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்த்துக்கோங்க பயப்பட வேண்டாம் பெரிய அளவுல எந்த ஒரு குழப்பமோ பிரச்சனையும் இல்ல கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இல்லாம கேர்ஃபுல்லா

நேரத்தில் வந்து உச்சமாகறாரு எனவே பிள்ளைகள் வகையில் சுப விரைய செலவு கண்டிப்பா இருக்கும் மாற்றுகிறதே இல்லை அதனால மனசுல இருக்கிற கவலையை குறைச்சுக்கோங்க அதுதான் நடக்கிற நேரத்தில் நடக்கும் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு மேல பிள்ளைகளுக்கு சுப மாற்றம் சார்ந்த எந்த முயற்சியா இருந்தாலும் அது வெற்றியை கொடுத்துரும் நல்ல கவலை வேண்டாம் அடுத்தது நம்ம மெயினா பாக்குறது பிள்ளைகளுக்கு இந்த நேரத்தில் கல்வி சார்ந்த வகையில் சுப விரை செலவு எல்லாம் இருக்கும் பிள்ளைகள் சார்ந்த வகையில் சுப விரை செலவு உண்டு அது அவங்களுடைய வயசுக்கு தகுந்த செலவாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து எனவே குழந்தை பாகியம் பிள்ளைகள் சார்ந்த விஷயம் இதுல கொஞ்சம் அக்கறை கவனம் இருந்தால் ஒரு உத்தமமான பலன் கண்டிப்பாக கிடைக்கும் அடுத்தது மாணவ மாணவிகள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த டுவெண்ட்டி எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும் நான்காம் இடம் பெருசா பாதிக்கப்படல நான்காம் இடம் வந்து சுபத்துவம் தான் அடையுது குருவுடைய சஞ்சாரம் வந்து நான்காம் இடத்துல இருக்கும் அதுவும் உச்ச குரு நாளில் வந்து அமர்றது கல்விக்குலாம் ரொம்ப சிறப்பு அதுலயும் பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறதுனால கல்வி சார்ந்த விஷயங்களுக்காக மாணவ மாணவிகள் வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு போக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம் அல்லது வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதுக்கு இந்த நேரம் தகுந்த நேரமா இருக்கும் இப்ப ட்ரை பண்ணா அது கிளிக் ஆயிடும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல அது வந்து ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டாக நான் பார்க்குறேன் அடுத்து கல்வி சார்ந்த வகையில் சுப விரய செலவு கண்டிப்பாக உண்டு மாற்றுக்கிறதே இல்லை ஏன்னா குரு வந்து நான்காம் இடத்துல அமர்ந்து பனிரெண்டாம் இடத்தை பார்த்துடுறாரு சனி பகவான் விரயத்தை கொடுக்க தயாராக இருக்காரு குரு பார்க்கறதுனால அது சுப விரயமாக மாறுது கல்விக்கு சுப விரய செலவு கண்டிப்பாக உண்டு இப்போ மேஷராசி மேஷராசியுடைய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள்லாம் கல்விக்காக பயணம் செய்வாங்க கல்வி சார்ந்த விஷயங்களுக்காக இடமாற்றம் அடைவாங்க பேரண்ட்ஸ் கூட மேக்சிமம் இருக்க முடியாது ஸோ அந்த மாதிரியான ஒரு டைம் பீரியட் இது அதே மாதிரி இந்த நேரத்தில் நாளில் குரு வந்து அமர்றதுனால கொஞ்சம் பிரஷர் இருக்கும் புது இடத்துக்கு போறதுனால ஒரு மாதிரி தயக்க குணம் இருக்கும் மன அழுத்தம் கொஞ்சம் இருக்கும் அதெல்லாம் கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணி கொஞ்சம் காம் டவுன் பண்ணிக்கிறது சிறப்பு படிப்புல ஏதாச்சும் தடை தாமதம் இருக்கா அப்படின்னா அது எதுவும் இல்ல நான்காம் இடம் சிறப்பா தான் இருக்கு பாவகிரங்களுடைய பார்வையும் இல்ல ஆதிக்கம் இல்ல அல்ல கல்வி சார்ந்த விஷயங்கள்ல எந்த குறை அமைப்பும் இல்ல படிப்புல நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது மாணவ மாணவிகளுக்கு ஏற்படும் ஏழரை சனி நடக்கிறதுனால டைரக்ஷனை மாத்துறதுக்கு பார்க்கும் ஒரு மாதிரி குழப்ப உணர்வை கொடுக்கும் எதை சூஸ் பண்றது எதுல நம்ம பயணிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாதிரி குழப்ப உணர்வை கொடுக்கும் அதுக்கு உங்களுடைய ஆசான்கிட்டயோ அல்லது உங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்டையோ அல்லது நீங்க எந்த துறை சார்ந்து பயணிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது சார்ந்த எக்ஸ்பர்ட் கிட்ட நீங்க கொஞ்சம் அட்வைஸ் வாங்கி செயல்படுறது சிறப்பான பலனை கொடுக்கும் மற்றபடி கல்வி சார்ந்த வகையில் எந்த குழப்ப அமைப்பும் இல்லை மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஏற்றத்தையே கொடுக்கும் மேலும் ஏழரை சனி நடக்கிறதுனால அதிகமான டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரலாம் அதனால கவனச்சிதறெல்லாம் கொஞ்சம் குறைச்சுக்கிறது நல்லது சோம்பேறு குணம் எட்டி பார்க்கும் அதையும் கொஞ்சம் குறைச்சுக்கிறது நல்லது மேலும் நட்பு வட்டாரம் நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் மற்றபடி எதுவும் பெரிய அளவுல நெகட்டிவா இல்ல கல்வி இந்த நேரம் வந்து ஒரு ஏதுவான நேரம் வளர்ச்சி தரக்கூடிய நேரம் தான் அடுத்ததாக உடல் ஆரோக்கியம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் இடத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும் உடல் ஆரோக்கியம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஆறாம் இடத்துல சனி பார்வை இருக்கு பனிரெண்டாம் இடத்துல சனி இது வந்து கொஞ்சம் மருத்துவ செலவை கொடுக்கும் ஆல்ரெடி மோஸ்ட்லி நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா வெரேஷன் ஸ்டார்ட் ஆன பீரியட்லயே மருத்துவம் உடல் ஆரோக்கிய ரீதியா பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல குரு நல்ல போஷனுக்கு வராரு எனவே வந்து மேஜரா இந்த ட்ரபிளும் இருந்துறாரு ஹெல்த் ரீதியா மேஜரான ட்ரபிள் எதுவும் இல்லை ஏன்னா பனிரெண்டாம் இடத்துல குரு பாத்துறாரு அல்ல உடல் ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருந்தாலும் சரியாயிடும் முதல் ஆறு மாதம் மட்டும் கொஞ்சம் அன்ஸ்டேபிளா இருக்கும் ஹெல்த் ஆனா ஆறாவது மாசத்துக்கு பிறகு ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல நிவர்த்தி கிடைச்சி ஒரு தெளிவான ஒரு தேக ஆரோக்கியம் கிடைச்சிடும் சனி பார்வை ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம் உடல் சம்பந்தப்பட்ட விஷயம் மேலும் தொடை பகுதி சம்பந்தப்பட்ட விஷயம் கால் பாதம் சம்பந்தப்பட்ட விஷயம் நம்மளுடைய நேத்திரம் முகம் சம்பந்தப்பட்ட விஷயம் நம்முடைய கழுத்து தொண்டை மூக்கு முகம் சார்ந்த விஷயம் கண் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் மற்றபடி எதுவும் மேஜரா ட்ரபிள் கொடுத்துறாது ஏதாச்சும் உடல் ரீதியா பிரச்சனை இருந்தாலும் அது ஜூன் ஒன்றாம் தேதிக்கு மேல சரியாயிடும் மேலும் இந்த வருடத்துல மன ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கணும் மன ரீதியா நிறைய தாக்கங்கள் வரலாம் ஏன்னா நான்காம் இடத்துல குரு உச்சமாகி அர்த்தாசிரம குருவா மாறுறாரு நிறைய இது வந்து மன ஆரோக்கியத்துக்கு கெடுக்கும் நிறைய மன ரீதியா நிறைய குழப்ப அமைப்புகள் மனசுல அடையாளம் புரியாத பய உணர்வு இதெல்லாம் வரலாம் அதனால இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய தியானம் பண்ணுங்க நல்ல மெடிடேஷன் பண்ணுங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனதார வணங்குங்க கோவில் குலங்களுக்கு அதிகமா போயிட்டு வாங்க அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிலாக்ஸேஷனை கொடுக்கும் ஓவரால் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மேக்சிமம் சிறப்பாக தான் இருக்கு ஒன்பதாம் இடம் சனியுடைய ஆதிக்கத்தில் இருக்கு குருவோட பார்வையில் வருது முதல் ஆறு மாதம் பிரச்சனை இல்லை தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம் தங்க அணிகலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் பெருசா பிரச்சனை இல்லை இதெல்லாம் விருத்தி ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் உண்டு ஆனா ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் தந்தை சார்ந்த விஷயம் தந்தை வழி உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் தங்க அணிகலன்கள் தொலைஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஜூன் ஆறுக்கு மேல தங்க அணிகலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் தங்க இருக்கக்கூடிய தங்கங்கள் வந்து ஏதாச்சும் அடகுக்கு போறது அல்லது இது மாதிரியான சில அமைப்புகள் ஏற்படும் எனவே ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் கவனம் தேவை குறிப்பா வந்து தந்தை தங்க அணிகலன்கள் இது சார்ந்த வகையில் மற்றபடி மேஜரா டவுனா அந்த இருபத்தி ஆறாம் வருடம் குரு உச்சமாகற ஒரு வருடம் அதுவே ஒரு தனி சிறப்பு வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டு சுபத்துவமான வளர்ச்சிகள் உண்டு முக்கியமான முடிவுகள் முக்கியமான மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு வருடமா இருக்கும் நம்மளுடைய ராசி நம்முடைய நட்சத்திரம் பண்றதுக்கு ஒரு முக்கியமான மாற்றம் முக்கியமான விஷயத்துக்கு அடித்தளம் போடக்கூடிய ஒரு வருடமா இருக்கும் அதனால ஸ்டார்டிங்ல சின்ன சின்ன ட்ரபிள் இருக்கும் ஆனா அது போக போக சரியாகி நமக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையே கண்டிப்பாக இந்த வருடம் கொடுக்கும் நான் சொல்லியிருக்க சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருங்க மற்றபடி ஒரு செவன்டி நமக்கு ஒரு நெகட்டிவான இன்ஃபுளுயன்ஸ் இருக்காது செவன்டி நமக்கு பாசிட்டிவான இன்ஃபுளுயன்ஸ் தான் இருக்கும் டைத்துக்கு சாப்பிடுங்க டைத்துக்கு தூங்க மனசை கொஞ்சம் ரிலாக்ஸா வச்சுக்கோங்க இதை கொஞ்சம் நீங்க பராமரிச்சாலே போதும் சுபத்துவமான வளர்ச்சி கண்டிப்பா நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்துக்கு உண்டு அடுத்தது நம்ம எந்த தெய்வத்தை வழிபடுறது சிறப்பு ஏதாச்சும் பரிகாரம் பண்ணுமா அப்படின்னு நம்ம வழிபாடு போது குழந்தை பாகியம் பிள்ளைகள் சார்ந்தவர்கள் வழிபாடு சிறப்பான ஒரு வளர்ச்சி கோவில் பட்டி போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு கிடைச்சா அது ஒரு வடி போய் விசிட் பண்ணிட்டு வந்துருங்க ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிற கேது சில விஷயங்கள்ல தடை தாமத அமைப்பு காதல் உறவுல குழப்ப அமைப்புகளை கொடுப்பாரு பூர்வீகத்துல சில குழப்ப அமைப்புகளை கொடுப்பாரு அப்படி ஏதாச்சும் வெளிப்படுதுன்னா விநாயகரை தொடர்ச்சி தொடர்ச்சியா வழிபடுங்க ஞாயிற்றுக்கிழமையில போயிட்டு விநாயகர் வழிபாடு சிறப்பான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் அதே மாதிரி வந்து பாத்தோம்னா கோவில் பட்டி போயிட்டு வந்துடுறது சிறப்பு அடுத்தது ஏழரை சனி நடக்கிறதுனால சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அது ஏழரை சனி தாக்கத்தை குறைக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை தோறும் பண்ணணும் சனிக்கிழமை தோறும் விருதம் இருக்கிறது நல்லது சுத்தமா சாப்பிடாமலாம் விருதம் இருக்க சொல்லல அதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம் நான்வெஜ் சாப்பிடுறவங்களா இருக்கீங்கன்னா நான்வெஜ் அவாய்ட் பண்ணிக்கோங்க அதே போல வந்து எப்போதும் ரொம்ப அதிகமா சாப்பிடக்கூடிய பாசனா இருக்கீங்கன்னா அந்த சாப்பாட்டுடைய அளவை கொஞ்சம் கம்மியா சாப்பிடுங்க சோ இவ்வளவுதான் விரதம் சுத்தமா சாப்பிடாம பச்சை தண்ணி கூட குடிக்காம நான் விரதம் இருக்கிறேன் அப்படி எல்லாம் பண்ணிட்டு உடல் ரீதியான உபாதைகளை நீங்களே இன்க்ரீஸ் பண்ணிக்காதீங்க நான் சொல்றேன் அதனால விரதம் அப்படிங்கிறது மனம் சுத்தமா இருக்கணும் நம்ம சாப்பிடக்கூடிய அந்த உணவுகள் எளிமையா செரிமானம் ஆகணும் அதுதான் முக்கியமான விஷயம் எனவே சனிக்கிழமை தோறும் சின்னதா ஒரு விரதத்தை கடைபிடித்து ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து ஆஞ்சநேயரை தொடர்ச்சியாக நம்ம வழிபட்டு வரும்போது ஒரு நல்ல மேன்மை அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும் ஏழரை தாக்கம் அதிகமா இருக்கிறவங்க இதை பண்ணலாம் அடுத்தது கேது ஐந்துல இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடுல சில தடை தாமத அமைப்பு காமிக்குது எனவே குலதெய்வ வழிபாடு விடாம நம்ம வழிபடுறது நல்லது ஏதோ ஒரு காரணத்தினால குலதெய்வத்தை வழிபட முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம் முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வ வழிபாடு மேற்கொள்றதுக்கு ட்ரை பண்ணுங்க இது வந்து தெய்வ வழிபாடு நம்ம எடுத்துக்கும் இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும் அடுத்தது பிராக்டிக்கலா ஏதாச்சும் நம்ம பரிகாரம் பண்ணலாமா ஏழரசனுடைய தாக்கத்தை குறைக்க பரிகாரம் பண்ணலாமா அப்படின்னா உணவு தானம் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சா அதை தாராளமா பண்ணுங்க ஃபர்ஸ்ட் உணவு தானம் ரோட்டு உரத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் ஒருவேளை உணவுக்கு கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய மனிதர்கள் அவங்களுக்கு உங்க கையால சமைச்சு கொடுத்தா ரொம்ப பெட்டர் அப்படி ஆப்ஷன் இல்ல அப்படின்னாக்கா உங்க கையால உணவு யார்டேஜ் வாங்கி கூட கொடுக்கலாம் வெளியில கூட நீங்க உணவு வாங்கி கொடுக்கலாம் அதாவது உணவு தானம் பண்ணுங்க அன்னதானம் பண்றது வாய்ப்பு இருந்தா அதுவும் பண்ணுங்க கோவில் குளங்கள்ல அன்னதானம் பண்றது வாய்ப்பு இருந்தா அதுவும் பண்ணுங்க அதுவும் சிறப்புதான் தான் அல்லது அன்னதானம் செய்யக்கூடிய விஷயங்கள்ல நீங்க போய் கலந்துக்கணும் அவங்களுக்கு போய் உதவி பண்றது அன்னதானம் பண்றவங்களுக்கு போய் உதவி பண்றது உணவு பரிமாறுறது அதெல்லாம் சிறப்பு அடுத்தது மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்லக்கூடிய ஏழ்மைப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுக்கு தேவையான ஏதாச்சும் சில பொருட்கள் அவங்களுக்கு தேவையான உதவி அதை நீங்க உங்களுடைய தகுதிக்கு தகுந்தார் போல நீங்க செய்யலாம் சோ இந்த பேசிக்கான விஷயங்களை நீங்க கடைபிடித்து செய்து வரும்போது ஏழரை தாக்கம் கம்ப்ளீட்டா குறையும் நமக்கு நல்ல ஏற்றம் நல்ல முன்னேற்றம் அப்படியே பெயர் புகழுக்கு எந்த பங்கமும் இல்லாமல் ஒரு அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நமக்கு டெஃபினட்டா கிடைக்கும் இதுதான் வந்து ஒரு சிம்பிளான பரிகாரம் இத நீங்க ப்ராப்பரா நீங்க ஃபாலோ பண்ணாலே நிச்சயமாக நல்ல வளர்ச்சி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல நம்மளுடைய ராசி நம்முடைய நட்சத்திரங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் வாழ்த்துக்கள் இப்போ நீங்க வரைக்கும் பார்த்தது ஒரு கோச்சார பலன் ஒரு வருடத்துக்கான வருட பலனை நம்ம வருட கிரகங்களின் அடிப்படையில் நம்ம ரிசர்ச் பண்ணி இது வந்து ஒரு பொதுவான கோச்சார பலன் இதுல சில மாற்றங்கள் சிலருக்கு மட்டும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு அதாவது உடைய ஜனனகால ஜாதகத்துல தசா புக்திகளின் அடிப்படையில தான் வந்து பலன்கள் விதிகள் அப்படிங்கறது உங்களுக்கு விதிக்கப்படும் கோச்சாரம் வந்து அப்படியே மைல்டா சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணும் அவ்வளவுதான் மற்றபடி வந்து பார்த்தோன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுடைய தசா புக்தி அந்த சுய ஜாதகம் தான் பேசும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சில

எவ்வளவு பாசிட்டிவான ப்ரொடிக்ஷன் வந்தாலும் ஒரு பிப்டி பர்சன்டேஜ் பார்த்தா உங்களுக்கு நெகட்டிவா நடக்கிறது வாய்ப்பு இருக்கு எனவே யோக தசையா அவயோக தசையா அப்படிங்கறத கொஞ்சம் செக் பண்ணிட்டு அதன் பிறகு இந்த கோச்சாரத்தை நீ எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெளிவான ஒரு பலன் ஒரு தெளிவான ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிடும் மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் குரு சுக்ரன் சனி ராகு கேது இந்த கிரகங்கள் எல்லாம் பனிரெண்டு பாவத்துல எங்க இருந்தா யோகம் எங்க இருந்தா அவயோகம் அப்படிங்கிற ஒரு பேசிக்கான ஒரு ஜெனரல் அவேர்னஸ் ஒரு வீடியோ ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிருக்கோம் அது ஆல்ரெடி நல்ல சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு நான் கொடுத்துருக்கேன் செக் பண்ணி பாருங்க உங்க ஜாதகத்துல இந்த நவ கிரகங்கள் எங்க அமர்ந்திருக்கு அப்படிங்கறத ஒரு வடி பார்த்துட்டு அந்த அமர்ந்த வீட்டுக்கு என்ன பலனை இந்த கிரகங்கள் செய்யும் அப்படிங்கறத நான் அந்த சொல்லியிருப்பேன் சொல்லிருப்பேன் டைம் இருக்கும்போது அந்த பதிவும் ஒரு வடி செக் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க மேலும் நம்மளுடைய சேனலில் இதுக்கு முன்னாடி பனிரெண்டு ராசி பனிரெண்டு லக்னம் இருபத்தேழு நட்சத்திரம் இதுக்கான ஒரு பொது பலன் வாழ்க்கை பலன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட் ஃபுல்லா நம்ம கிளியரா பன்னிரெண்டு ராசி பன்னிரெண்டு லக்னம் இருபத்தி நட்சத்திரத்துக்கான பொது பலனை நம்ம கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அந்த பதிவுகளை நீங்க என்ன பாக்கலாம் அந்த பதிவுகளையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க அந்த பதிவை பார்க்கும் உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு ஒரு புரிதல் உங்களுக்கு கம்ப்ளீட்டா கிடைக்கும் அதுவும் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு டைம் இருக்கும்போது போது அதையும் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய பீட்பேக் சொல்லுங்க மேலும் இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய பீட்பேக் கொடுத்துட்டு போங்க மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் அனைவருக்கும் மிக சிறப்பு மகிழ்ச்சியாக நல்ல முன்னேற்றம் நிறைந்த ஒரு வருடமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை செய்து இந்த பதிவை நான் நிறைவு செய்யறேன் மேலும் இது போல இன்னொரு உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் மிக்க நன்றி